இங்கு கூடியிருக்கும் விவசாய பெருந்தகைகளுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் இங்கு அவையில் இருக்கும் படித்த அனைவர்களுக்கும் எனது முதற்க நன்றி. நான் ஒரு சாதாரண விவசாயி. சாதாரண விவசாயினா நான் முந்திரியிலேயே பிறந்து முந்திரியிலேயே வந்து முந்திரியிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். முந்திரியை பத்தி எனக்கு எந்த கேள்வி வேணாலும் யார் வேணாலும் எங்க எப்ப எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம். முந்திரிங்கிறது முந்திரி வச்சவன் முதலாளி. முந்திரிய முறையா பயிரிட்டு முறையா இது பண்ணா அவன் மூணு மாசத்துல இருந்துட்டு ஒன்பது மாசத்துல உட்காந்து சாப்பிடலாம். ஏன் உண்மை. அந்த மூணு மாசம் முந்திரிய ஒழுங்கா பாத்துக்காக ஏனோ தானு கிடைக்கிற கராத்தே மருந்து புறப்புணு பாச புலரி பயிர் பாச அப்படின்னு மருந்தை வாங்கி அடிச்சு நாலே வருஷத்துல ஐயா சொன்னாரு ஒரு ஏக்கர்ல ஒரு முந்திரி இருக்குன்னு. என் கொல்லையில இப்பயும் நாற்பது சென்ட்ல ஒரு மரம் இருக்கு, மூணு மூட்டை கொட்டை காய்க்கும். நான் பன்னெண்டு வருஷம் ஆச்சு என் கொல்லையில குறுக்க மருந்து எடுத்துட்டு போய் எதுவும் போடுவேன், எனக்கு முடிஞ்சதை நானா செஞ்சு அடிப்பேன், அது விளையும். மூணு வருஷம் வரைக்கும் முந்திரி அது சொல்றதை நம்ம கேட்கணும். ஏன்னா நாற்பது வருஷமா நம்ம உரத்தையும் அதையும் இதையும் அள்ளி போட்டு மண்ணை மலடாக்கி வச்சிருக்கோம். அதான் உண்மை. அந்த மரத்தை தெளிய வைக்கணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் நாலஞ்சு வருஷம் ஆகும். நாலஞ்சு வருஷம் நாலஞ்சு வருஷத்துல நீங்க பல்ல கட்டிட்டு அந்த முந்திரிக்கு முந்திரி முந்திரிக்கு முறையா எருவு போட்டு இது பண்ணீங்கன்னா முந்திரி மாதிரி ஒரு முறையான பயிர் எதுவுமே கிடையாது. நான் இப்ப மண்புழு குழி இந்த வருஷத்துல ரெண்டே ரெண்டு வாட்டி தான் மண்புழு குழி அடிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பஞ்சகாவி அடிப்பேன், கொடை பஞ்சகம் அடிப்பேன், எல்லா மருந்தும் நானே தயார் பண்ணேன், நானே அடிப்பேன். ஆனா இந்த வருஷம் இந்த மகசூல் போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மண்புழு குளியல் மட்டும் அடிச்சிருக்கேன். இந்த மண்புழு குளியல் ரெண்டே வாட்டி தான் அடிச்சிருக்கேன். போன வருஷத்தை பஞ்சகாமி அடிச்சதை விட ரெண்டு மடங்கு எனக்கு கொட்டை அதிகமாக காய்ச்சிருக்கு. ரெண்டு ஏக்கர்லயா அஞ்சு மூட்டை கொட்டை போட்டேன். இன்னும் மூணு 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 மூன்றரை மூட்டை வச்சிருக்கேன். வகுத்து வலி அஞ்சு மூட்டை போட்டேன். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாத்தையும் எடுத்தா என் என் முந்திரி கொட்டை ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமா எடுப்பான். எப்பயுமே என் முந்திரி கொட்டையை ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமா எடுப்பான். ஏன்னா இது என் கொட்டையை எடுத்துட்டு போய் அவன் ஆயிரக்கணக்கில் ஒரு ஒரு கிலோ பருப்பு ஆயிரம் ரூபாய் கூட பண்ருட்டியில விற்கிறான். இது மாதிரி என் பண்ணை பேரை போட்டு இது கும்மிளித்து பண்ண முந்திரி பயிர் முந்திரி பயிருன்னு முந்திரியை நீ முறையா கபாத்து பண்ணி முறையா எரு போட்டு முறையா இது பண்ணீங்கன்னா நம்ம ஆளு என்ன பண்ணுவான், பத்தாவது மாசம் பதினோராவது மாசம் பன்னெண்டாவது மாசம் மழை பெய்யற உடனே களைத்தை எடுத்து முந்திரி முந்திரிக்கு மண் களை வெட்டுவான். இந்த பதினோராவது மாசம் பன்னெண்டாவது மாசம் தான் இந்த பசை வேர்ல முடி மாதிரி அந்த முந்திரி உள்ள போனீங்கன்னா அந்த ஈரத்துல முடி மாதிரி மேல கிடக்கும் அந்த பசை வேறு. அதுதான் அந்த எருவுல இருக்கிற எருவுல இருக்கிற சத்தை எடுத்து அந்த முந்திரிக்கு கொடுத்தீங்கன்னா அந்த முந்திரி எப்படி காய்க்கும் அப்படிங்கிறது அதுக்குதான் தெரியும். ஏன் என்ன பண்ணுவான், முந்திரி மகத்துவமா நல்லா இது இதை தெளிவா இருக்கும். முந்திரி காய்க்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இவன் களை வெட்டி போவான். களை வெட்டுனா அந்த களை முந்திரியா அந்த பசவேரை எடுத்தாச்சுன்னா முந்திரி காய்க்காது. அந்த பசவேறு எவ்வளவுக்கு இழுத்து கொடுக்குதோ இந்த அடியில இருக்கிற வேறு எல்லாமே மரத்தை காப்பாத்து படுறதுக்கு தான், காத்துல ஆடி மூளை பிரட்டிக்கிட்டு விழாத இருக்கிறதுக்கு தான் கீழே இருக்கிற வேர்லாம். இந்த பதினோராவது மாசம் பன்னெண்டாவது மாசம் இந்த மாசத்துல மேல மூணு மாசம் இந்த நம்ம முடி மாதிரி மேல கிடைக்கும். அதை வந்து களை வெட்டினீங்கன்னா போச்சு. எருவை போடுங்க, எருவை விசிறி விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு அதுல இருக்கிற இதுதான் கொடுக்கணும். அந்த பெரிய பூண்டு வருது பாருங்க, அதை தான் கொடுக்கணும், களை வெட்டக்கூடாது. இந்த முந்திரிக்கு உள்ள உள்ளுக்குள்ள புரோ வைட்டமின் டி, சூரிய வெளிச்சத்துல கிடைக்க வேண்டிய வைட்டமின் கிடைக்காது. இந்த எருவுல படுறதுக்கு புரோ வைட்டமின் தேவை, சூரிய ஒளி தேவை. இப்ப ஆடு மாடு என்ன பண்ணும்? ஆட்டு மாட்டு கொம்புல விஷன் பவர் கூடுதல். இது நம்ம சூரிய வெளிச்சத்துல இருந்து இழுக்கிற விஷன் பவர் அதிகமா இருக்கு. அதனால மாடு கொம்புல இழு இழுத்து திரும்ப பூமிக்கு கொடுத்துரும். அப்ப அந்த கீழே முந்திரிக்கு கீழே என்ன பில்லு கிடக்கும்? காக்கா பில்லு கிடக்கும், சீல பில்லு கிடக்கும், நம்ம இது குருவாக பூங்குடி கிடக்கும், இந்த மாதிரி புல்லு தான் கிடக்கும். ஆனா மாடு விரும்பி திங்கும். அந்த மாடு விரும்பி திங்கும் போது அங்க நின்றுட்டு மூத்திரம் விடும். இந்த இந்த புரோவிட்டமின் டி அந்த மாட்டு மூலியமா கிடைச்சது குழம்பு வழியா கீழே போயிடும். குழம்பு வச்சு அழுத்துதுன்னா அது வழியா பூமிக்கு கீழே போயிடும். எவ்வளவு தூரத்துக்கு முந்திரிக்கும் கீழே ஆடு மாடு மேயுதோ அவ்வளவுக்கு கொட்டை காய்க்கும். நம்ம ஆடு சொல்லுவா, கீழோட இருக்கிற கிளையா குடும்ப குருத்தை கடிச்சு விடும் அப்படின்னு. அது உண்மைதான். ஆடி மாசம் வரைக்கும் குருத்தை கடிச்சா ஒண்ணும் ஆகாது. ஆடி மாசம் பிற்பாடு கொல்லையில யாரு ஏன் ஆடு மாடு விடக்கூடாது. ஆடு அவங்க அது தெளிவா வரணும். அதே மாதிரி இந்த முந்திரிய கவாத்து பண்றது கொடுவாங்கால வெட்டக்கூடாது, வாங்கால வெட்டக்கூடாது. நல்லா வா வால் கிடைக்குது. இப்ப சாதாரணமா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வால் கிடைக்குது. அந்த இருநூத்தி ஐம்பது ரூபா வாழை வாங்கிட்டு போயிட்டு இந்த கிளை இப்படி வருது அப்படின்னு சொன்னா இது அரங்கோட அறுக்கணும். அரங்கோட அறுத்து முடிச்சுவிட்டு அதுல உங்களால முடிஞ்சதுன்னா சாணியை எடுத்துட்டு போய் அப்படியே அத்தி விட்டுருங்க. வேற ஒண்ணும் பண்ண வேணாம். உங்கள்கிட்ட மாடு இல்ல, சாணி இல்ல, கொல்லை ரொம்ப தூரம் இருக்கு, அப்படியே ரெண்டு சைக்கிள்ல ரெண்டு குடத்தை கட்டிக்கங்க. பெருங்காய பெருங்காயம் ஊற வச்சு ஊற வைக்க முடிஞ்சதுன்னா ஊற வச்சு எடுத்துட்டு போங்க. இல்லாட்டி பெருங்காய தூளை எடுத்துட்டு போயிட்டு எந்த இடத்துல அறுக்கிறீங்களோ மரத்தை அதுக்கு கீழே மண்ணுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி அந்த பெருங்காய பொடியை போட்டு பெசரி அதை அப்பி விட்டுருங்க, பூச்சி பிடிக்காது. இப்ப அடிமரத்துல பூச்சி பிடிக்கிறத என்ன பண்றது அப்படின்னா, அடிமரத்துல பூச்சி பிடிக்கிறதுக்கும் சரிதான். நீங்க கொட்டை கொட்டை பொறுக்கிட்டு இந்தாண்ட வந்தீங்கன்னா மரம் சத்து எல்லாம் எடுபட்டு ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கும். அப்ப இந்த பூச்சி வண்டு போய் அந்த மரத்து பட்டையில உள்ளுக்குள்ள முட்டை விட்டுடும்.
நீங்க பார்த்து பார்த்தே எடுக்கலாம். ஒரு ஒரு முந்திரியா போனீங்கன்னா பன்னீர் மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கும், அதை கூட அப்படியே எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா முடிஞ்சா ஒரு உழவாரம், உழவாரத்தை கையில எடுத்துங்க, சுரண்டுங்க அப்படி அடிமரத்தை ஒரு மீட்டருக்கு கீழே இந்த பெருங்காய கரைசலை அப்ளை பண்ணி மண்ணில் அப்ளை பண்ணி அப்படியே அப்படி விட்டுருங்க. ஒரு வருஷத்துக்கு அதுல பூச்சி பிடிக்காது. இந்த தண்டு பூ இவ்வளவு பெருசு அது உள்ள போகாது. இந்த மாதிரி நீங்க முந்திரியை காப்பாத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்ணேன். அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல இங்க விருத்தாசலம் பண்ணையில விஆர் த்ரீ போட்டா நிறைய மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருந்த பெரிய முந்திரிகளை அப்படியே வெட்டினேன். வெட்டி முடிச்சு விட்டு அதை போட்டோம் பாருங்க. எட்டு வருஷம் கரெக்டா மூணாவது வருஷம் காய்க்குது. எட்டு வருஷம் என்னால என்னால முடியாதுன்னு அதை அப்படியே படுத்துக்குது. நீ என்ன போட்டீங்கனாலும் கிடையாது. புடிச்சு அப்புறம் எல்லாத்தையும் புடிச்சு வெட்டினேன். விஆர் த்ரீ ஹெச் ஒன்னு எல்லாத்தையும் புடிச்சு வெட்டினேன். வெட்டி முடிச்சுவிட்டு திரும்ப நாட்டுக்கண்ணு போட்டேன். நாட்டுக்கண்ணு நீங்க மட்டும் நாட்டுக்கண்ணு பை போடுறீங்க அப்படின்னா பை போடுறதை விட சால சிறந்தது இன்னைக்கு இந்த நான் செயல்முறையில நான் இப்ப செஞ்சிருக்கேன். அதாவது வந்து ரெண்டுக்கு ரெண்டு குழி வெட்டிங்கன்னா அந்த குழியில ஆடி மாசத்துல ரெண்டு கொட்டையை போட்டுருங்க. ஆடி மாசத்துல ரெண்டு கொட்டை போட்டீங்கன்னா அதுக்கு இந்த இது சொல்லுவாங்கல்ல, ஆணி வேர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆணி வேர் பலமா உள்ள போகுது. நான் ரெண்டு ஏக்கர்ல நாலு மரத்துக்கு மட்டும் அது அது கண்ணு பயிர் கண்ணு போடாத அதை போட்டேன். அந்த நாலு மரமும் நல்லா காய்க்குது. இது என்னுடைய அஞ்சு வருஷத்துல, இப்ப அஞ்சாவது வருஷம் நடக்குது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா முந்தி விஆர் த்ரீ ஹெச் ஒன்று எல்லாம் வெட்டிவிட்டு நாட்டு மரம் போட்டேன். நாட்டு மரம் போட்டீங்கன்னா இந்த நாலு மரத்தை ட்ரையல் போட்டேன். ட்ரையல் போட்டீங்கன்னா அது நல்லா தான் கிடக்கும். அது அதுக்கு முன்னாடி எங்க எங்க தாத்தா பாட்டன் காலத்துல என்ன பண்ணுவான், வெட்ட கண்டாரத்துல ஏறு ஓட்டும் போது அந்த ஏறு போற ரோதாவது ரெண்டு கொட்டையை போட்டு அடுத்த அடுத்த இது இது மூடுது இல்ல, அடுத்த ஏறு மூடிட்டு போகுதுல்ல, அதுதான் அவன் போட்டது. யாரும் குழி வெட்டி போடல. அந்த காலத்துல அந்த மாதிரிதான் போட்டான். அதை ஏன் பண்ணிக்கிட்டு தான் ரெண்டுக்கு ரெண்டு குழி வெட்டி நான் ரெண்டு ரெண்டு கொட்டையை போட்டு ரெண்டு கொட்டை எதுக்கு போடுறீங்கன்னா நீங்க விதையுறக்கம் பண்ண மாட்டீங்க. இப்ப இன்னைக்கு நான் ஆடி மாசம் இப்ப கண்ணு போடுவேன். சிவகங்கை மாட்டு மாவட்டத்துக்கு ஆயிரம் கண்ணுக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆயிரம் கண்ணு கொடுத்துருக்காங்கன்னா இது வரைக்கும் மூணு மாசம் நான் விதை உறக்கம் பண்ணுவேன். இப்ப பங்கு பாத்தீங்கன்னா என் பாலையில அந்த விதை இருக்கும். விதை உறக்கம் பண்ணாத எந்த முந்திரி கொட்டையும் அது தாய் மரம் மாதிரி காய்க்காது. சித்த பங்குனி சித்திரையில நல்ல தரமான கொட்டையை தேர்ந்தெடுத்து நான் தரமான முந்திரியை தேர்ந்தெடுத்து அந்த கொட்டையை எடுத்து சிமெண்ட் தரையில காய வைக்காதீங்க. ஒரு பொதுப்படையா கொல்லையில மணல்ல கொல்லையில காய வைங்க. பத்து நாள் காய வைங்க. பத்து நாள் காய வச்சு ஒரு அட்டைப்பட்டியில எடுத்து வச்சிருங்க. ஒரு மாசத்துக்கு அதை ஒண்ணும் பண்ணக்கூடாது. ஒரு மாசத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும், அட்டைப்பட்டியிலே இருக்கட்டும்.
அது முடிஞ்ச ஒரு மாசம் முடிஞ்ச பிற்பாடு பானை பானையில போட்டு அஞ்சாறு வைக்கல முறை மேல போட்டு மூடியை போட்டு மூடி விடுங்க. ரெண்டு மாசம் விதையுறக்கம் வச்சு மொத்தம் மூணு மாசம் விதையுறக்கம் இருந்ததுன்னா அந்த தாய்மரம் எப்படி காய்க்குதோ அதே மாதிரியே காய்க்கும். அதனால முந்திரி முந்திரியை பொறுத்த வரைக்கும் நீங்க முந்திரியை முறையா பயிரிட்டீங்கன்னா அதுக்கு மூணு மாசம். இப்ப இப்ப நீங்க யாராவது என் கூட வந்தீங்கன்னா என் மரம் வருஷம் வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் என் முந்திரி காய்ச்சிக்கிட்டு இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மரமாவது பூ பூத்திருக்கு, நாலஞ்சு மரமா ஒரு ஒரு சில மரம்லாம் காய்ச்சிருக்கு. எனி டைம் என் முந்திரியில இது பண்ணிருக்கேன். இந்த வருஷம் நான் அதிகமா பாடு பண்ணல, கொஞ்சம் வீடு கட்டுற வேலை இருந்து அதனால இது பண்ணல. இல்லாட்டி எங்க மூணு மாதம் காய்க்குதுன்னா முதல் மாதத்துல அஞ்சு மூட்டை காய்க்கும், அடுத்த மாதம் அஞ்சு மூட்டை காய்க்கும்னு கேட்காதீங்க. ஆனா என் மரத்துல அஞ்சு கிலோ காய்க்குதோ பத்து கிலோ காய்க்குதோ வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் காய்க்கும். அதான் நாட்டு மரத்தோட பவர். நீ விஆர் த்ரீ போட்டீங்கன்னா மூணே ஷிஃப்ட், மூணு புறா மூணு மூணு தரம் நாலு தரம் பொறுக்குன்னா முந்திரி சுத்தமா முடிஞ்சு போகும். ஆனா நாட்டு மரம் அப்படி கிடையாது. அது இல்லாத பரவாயில்ல. ஒரு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு வேளாண் மரத்துல என்ன பண்றோம், வேலி முந்திரி முந்திரி சுத்தி வேலி போடுறதுக்கு பதிலா வைக்கல திரிச்சு அடுக்கி ரெண்டு கொட்டை இந்த பீக்கருவு இருக்குல்ல, அதை ரெண்டு ரெண்டு விதைய வச்சு மண்ணை பறிச்சு விட்டு அதுல வரப்புல நேரா லைனா பறிச்சு விடு. பறிச்சு விட்டீங்கன்னா அது கிளம்புச்சுன்னா உனக்கு ஒண்ணுமே ஆகாது, நீங்க மேல கட் பண்ணி விட்டா போதும்னா. அவங்க சொன்னத்தை வேளாண்மை துறையில சொன்னத்தை கேட்டு நான் அந்த மாதிரி இது பண்ணி அந்த கருவையை இதுங்கிறதுக்கு நான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு பண்ண அதை வெட்டி எடுக்கிறதுக்கு. இப்ப அந்த அந்த கருவையே இங்க உதவாதுங்கிறான். அது அன்னைக்கு அமெரிக்காக்காரன் என்ன என்ன சொல்றாங்க, அதை நம்ம பேர்ல விவசாய பேர்ல வாந்தி எடுத்து போவாங்க இந்த ஆளுவா. அதான் உண்மை. இன்னமும் சரி, விவசாயத்துல எதையும் ஆராய்ச்சி எதையுமே சொல்றது கிடையாது. அப்படிதான் என்ன என்னன்னு வந்து கிரீன் ஹவுஸ் போடுங்க, அதுக்குள்ள நிறைய நீங்க பயிரிடலாம், தக்காளி இது எல்லாம் நல்லா வரும் அப்படின்னு சொன்னான். போட்டுங்க. போட்டு மிளகாயெல்லாம் ஒரு ஆள் மட்டும் உயரம் வளர்ந்ததுங்க. வெளியே இருக்கிற மிளகாய் இருநூறு காய் காய்க்குது, உள்ள இருக்கிறது வெறும் இருபத்தஞ்சு காய் தான் காய்க்குது. ஆனா தர தரன்னு நிக்குது. வெளியே இருக்கிற தக்காளி கட்டி கட்டியா காய்க்குது, அங்க உள்ள ஒண்ணுமே காய்க்க மாட்டேங்குது. ஏன்? இந்த எந்த ஒரு விதைக்குமே எந்த ஒரு மரத்துக்குமே புரோவிட்டம் வேண்டி வெயில்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த புரோவிட்டம் வேண்டி கிடைக்கிறதுனா எந்த மரத்துக்குமே எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதான் உண்மை. வெயில்ல இல்லாத மரம் நீங்க எந்த கண்ணா வேணாலும் பாருங்க, வெயில்ல இல்ல அப்படின்னு சொன்னா அந்த கண்ணு கண்ணாவாது. வெயில் இருந்தா மட்டும்தான் கண்ணாகும். அதனால மேக்சிமம் நீங்க விதை இறக்கம் பண்ணி முந்திரிய தேவை தேர்ச்சியான கொட்டையை தேர்ந்தெடுத்து, கொட்டையை தேர்ந்தெடுக்கிறது தான் பரவாயில்ல, நீ முந்திரி கண்ணு போடுறதுக்கு முன்னாடி அதை தண்ணியில போட்டு பார்க்கணும். அதுல எந்தெந்த கொட்டை மிதக்குதோ அதை அரிச்சு வெளியே போட்டு உடச்சு தின்னணும்.
பாக்கி த இதுக்குள்ள மண்ணுக்குள்ள தண்ணிக்குள்ள அழுந்தி கிடைக்கிறத மட்டும் எடுத்து ரெண்டு நாளைக்கு சாணப்பாலை கரைச்சி வச்சு அதை அள்ளி போட்டுடணும் கொட்டையை. ரெண்டு நாளைக்குள்ள நீ பையில மண்ணு நிரப்பு என்ன பண்ணுவே எல்லாத்தையும் பார்த்துட்டு கொட்டையை மட்டும் முதுகு தெரிகிற மாதிரி வச்சிடணும். அந்த பையில நீ மண்ணு சேகரிச்சு வச்சிருக்கீங்களா அந்த பையில முதுகு வெளியே தெரியணும். உள்ள அழுத்தி வச்சுட்டீங்கன்னா தண்ணி ஊத்த ஊத்த அது அழு அழுவி கெட்டு போடும். முதுகு தெரிகிற மாதிரி முந்திரி கொட்டையை வச்சுட்டீங்கன்னா கரெக்டா ஒரு முடிஞ்சதுன்னா ஒரு மட்டை கிட்டையை மேல தூக்கி போட்டுருங்க, தென்னை மட்டை கிளை மட்டை. இல்ல முடியல அப்படின்னு சொன்னா அப்படியே விட்டுருங்க. டெய்லி ஒரு நாள் டு ஒரு நாள் டெய்லி தண்ணி விட்டு விட்டுருங்க. கரெக்டா ஏழு நாள் எட்டு நாளைக்கு பிற்பாடு இது முளை கொண்டு வெளியே வரும். இந்த வெளியே வரும்போது எலி கடிச்சு விடாத, மற்றது இது பண்ணாத, அதை சுத்திட்டு நம்ம ஏதாவது இந்த பஞ்சகாவியம் குணபஜனை இல்லாட்டி ஜீவாமிர்தம் அமுத கரைசல் எதையாவது ஊத்தி விட்டுட்டீங்கன்னா எலி கிளிக்கு அந்த பருப்பை திங்கிறதுக்கு வராது. அப்ப அந்த பருப்பு பருப்பு திங்கிறதுக்கு வராது. நீங்க ஊத்தி விட்டீங்கன்னா கிட்ட வராது. அதுக்கு உட்பட அந்த கொட்டை தரமானதான் வெளியே வரும். தரமானதான் வெளியே வந்ததுன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் அது மாதிரி அடிச்சீங்கன்னா சரசரன்னு கண்ணு கண்ணு ஆறு மாசத்துல மூணு அடி நாலு அடி வந்துடும். நீங்க அந்த கண்ணு கண்ணு போடுறது சாதாரணமா நீர்ப்பாசன வசதி இருந்ததுன்னா ஆடி மாசம் கண்ணு இந்தமா அந்த ஆடி மாசம் கண்ணு போட்டீங்கன்னா அடுத்த ஆடி மாசம் அடுத்த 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 ஆடி மாசத்துல அதை அடுத்த சித்திரையில நீங்க கொட்டை பொறுக்கலாம். அவ்வளவுக்கு சரசரன்னு ஆடி மா ஆடி பட்டம் தான் முந்திரிக்கு சால சிறந்தது. நம்ம மானாவாரி பயிர் மானாவாரி பயிர் அப்படிங்கும் போது நம்ம வந்து ஐப்பசி கார்த்திகை தான் போடணும். ஏன்னா அப்ப நம்ம த தண்ணி தேவையானது மழையில கிடைக்கும், தேவையானது இது பண்ணிக்கும். தண்ணீரை கிடைச்சாலும் நீங்க கண்ணு போட்டு ஒரு வருஷம் அந்த கண்ணுக்கு கண்டிப்பா பாதி நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு தடவை இல்லாட்டி மாசத்துக்கு ஒரு தடவை டிராக்டர்ல தண்ணி வச்சு ஊத்தணும். ஊத்துனீங்கன்னா அந்த கண்ணு சரசரன்னு பெருக்க ஆரம்பிச்சிடும். முந்திரி சம்பந்தமா எல்லா விவசாயிகளும் இப்ப செலவு இல்லாத பயிர் அப்படின்னு சொன்னா அதான். நான்லாம் ஜீரோ பட்ஜெட்ல தான். அதான் மண்புழு குளியல் நான் ரொம்ப செலவு பண்ண ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தொட்டி கட்டி அதுக்கு மண்புழு குளியல் ஒரு ஒரு விவசாயிக்கு இன்னைக்கு அஞ்சு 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 லிட்டர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கான் மண்புழு குளியல். என்னிட்ட பஞ்சகாவியம் வாங்கிட்டு போய் காய்கறிக்கு அடிச்ச முறை எனக்கு அந்த அந்த மருந்து மட்டும் கொடு, மண்புழு குளியல் மட்டும் கொடு, மண்புழு குளியல் மட்டும் கொடுன்னு வாங்கிட்டு போறான். அஞ்சு லிட்டர் ஃபர்ஸ்ட் வர விவசாயிகளுக்கு அஞ்சு லிட்டர் ஃப்ரீ மருந்து மண்புழு குளியல் கொடுப்பேன். மண்புழு குளியல் எல்லாருமே தயார் பண்ணலாம். ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா நாலாயிரம் ரூபா செலவு பண்ணா நீங்களே வீட்டுல தயார் பண்ணா இது இதுல கிடைக்கும், கேவிகேல கிடைக்கும். ஒரு தொட்டி கொடுக்குறாங்க, பெட்டு கொடுக்குறாங்க, மண்புழு பெட்டு. அதை வாங்கிட்டு வந்து நீங்களே இது பண்ணலாம். அது நான் ஒரு சில மாடிஃபைட் பண்ணி அதுல உள்ள தண்ணியை எப்படி பண்றது தொட்டி கட்டி அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது ஒரு எட்டு ஒரு தடவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது தெரியும். யூடியூப்ல கூட ஏதோ ஒரு யூடியூப்ல இது இது வரும்.
அதை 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 பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மண்புழு குளியல் ஏக பத்து பைசா செலவு பண்ணாத ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணி இந்த மாதிரி மழையில மரத்துக்கு நிழலுக்கு கீழே அந்த பெட்டை அமைச்சு விட்டீங்கன்னா போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பைப்பு பிடிச்சி தண்ணி குடிக்க முடிஞ்சதுன்னா போடுங்க, இல்லாட்டி ஒரு நாலு குடம் அஞ்சு குடம் குடத்தால தண்ணி ஊத்துங்க போதும். மண்புழு மண்புழு உரமும் கிடைக்கும், மண்புழு தண்ணியும் கிடைக்கும். எல்லாம் உங்களுக்கு தேவையானது ஜீரோ பட்ஜெட்ல எல்லா விவசாயமும் பண்ணிக்கலாம். அதனால முந்திரி முந்திரியை பொறுத்த வரைக்கும் நீங்க முந்திரி விவசாயம் பண்றது ரொம்ப சால சிறந்தது. இன்னைக்கு கூலியாளும் நானும் ஆஹ் ஊடு பயிரா ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கேன். அதுல இப்ப கம்பு விதைப்பேன், ஆனா களை வெட்ட மாட்டேன். மேல விளையாடுற எங்க அப்பா சொல்லுவாரு, பொதுநலத்தை பத்தி பேசு வேணாங்கள, பொதுநலத்துக்கு பின்னாடி அலையாத, நீ உன் சுயநலத்தை பூர்த்தி பண்றதுக்கு நீ உன் தொழிலை சுயநலமா நீ விவசாயம் பண்ணு. அப்படி விவசாயம் பண்ணீங்கன்னா ஒன்னை பேத்து நான் ஒன்னை பார்த்து நாலு பேர் திரும்புவோம் அப்படிம்பாரு. அதனால ஏகதேசம் நீங்க வந்து எவ்வளவு செலவு குறைக்க முடியுமோ அவ்வளவு செலவு குறைச்சு நீங்க முந்திரிக்கு முந்திரியில தரமா இது பண்ணலாம். தடை பண்ணி விட்டாங்க, கவர்மெண்டே தடை பண்ணி விட்டாங்க. தொடர்ச்சியா நாலு வருஷம் அடிச்சீங்கன்னா நாலாவது அஞ்சாவது வருஷம் அந்த முந்திரி செத்து போகும். அந்த ஒரு தடவை நீங்க அடிக்கிறீங்க பாரு முந்திரியில மருந்து, அந்த பவரே அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். அந்த பவர் நீங்க அடுத்தடுத்து மூணு வாட்டி அடிக்கிறீங்க. அந்த மூணு வாட்டி அந்த முந்திரியில அடிக்கும் போது அந்த மூ அந்த முந்திரி என்னத்துக்கு ஆகும்? எல்லாம் காலியாயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் விவசாயத்துல அது முந்திரிக்கு பஞ்ச நீங்க பஞ்சகாவியம் உங்களுக்கு தயார் பண்ண முடியல, ஜீவாமிர்தம் தயார் பண்ண ஒரு அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கங்க, அஞ்சு கிலோ உங்க கோமியத்தை எப்படியாவது குடிச்சு விடுங்க. நல்லா நாட்டு மாடு வச்சிருக்கேன், ஒரு சொட்டு கோமியம் கீழே விட விட மாட்டாங்க எங்க வீட்டுல, எல்லாரும் பிடிச்சி வச்சிருவா. ரெண்டு மாடு நாட்டு மாடு, ஒண்ணு க இது ஒரு ஒண்ணு சாதாரண ஒரு கிடை மாடு வச்சிருக்கேன், ஒரு ஒரு குரளி மாடு ஒண்ணு வச்சிருக்கேன். இது ரெண்டும் பெஸ்டான நாட்டு மா நாட்டு மாடு. அதுல இருந்து தான் நான் தயார் பண்ணுவேன். அஞ்சு கிலோ சாணி, அஞ்சு கிலோ வந்து கோமியம், ஒரு ஒரு அரை கிலோ கடல மாவு இல்லாட்டி உளுத்த மாவு உங்களால் முடிஞ்சது ஒரு அரை கிலோ எள்ளு, இதை போட்டு ஆட்டி அதுல கலந்து ஒரு ஒன்றரை கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு கலக்கு கலக்கி மூணு நாள் அடிங்க. அதான் மருந்து, வேற ஒண்ணுமே வேண்டியில்லை. இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதை அடிச்சீங்கன்னாலே போதும். காஸ்ட்லியான மருந்தெல்லாம் வேண்டியதில்லை. பஞ்சகாவியம் கிடைச்சதுன்னா கேவிகேவுக்கு போங்க. நான் நூறுரூவா பஞ்சகாவியம் வச்சிருக்கேன், நூற்றம்பது ரூபா பஞ்சகா பஞ்சகாவியமும் வச்சிருக்கேன். கேவிகேல வரவங்களாம் கேவிகேல நூறுரூவா கொடுக்குறாங்க, சரி நூறுரூவா கொடு, இந்த எடுத்துட்டு போ. நூத்தி ஐம்பது ரூபாங்கிறீங்களா, நூத்தி ஐம்பது ரூபா இது. நான் பதிமூணு ஐட்டம் போட்டிருக்கேன், இதுல அஞ்சு ஐட்டம் போட்டிருக்கேன். எது உனக்கு பதிமூணு வேணுமா அஞ்சு வேணுமா? முதல்ல வாங்கிட்டு போவாங்க, அப்புறம் நீ அதையே கொடுத்துட்டு அதையே தான் திரும்ப வாங்கிட்டு போவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க முந்திரியில முறையா பயிரிட்டீங்கன்னா நிச்சயமா ஜெயிக்கலாம், சம்பாதிக்கலாம். ஒரு மூணு வருஷம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கும். மூணு வருஷம் பல்ல கடிச்சிட்டு இந்த ஆங்கில மருத்துவத்தை நிறுத்திவிட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாள் பதினஞ்சு நாள் முடியல, மருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்ற சொல்றீங்கன்னு வச்சுக்க, ஒரு ஏன் ஒரு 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 பதினஞ்சு லிட்டருக்கு நீங்க வந்து ஒரு இந்த கட்டி பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம்னு ஒண்ணு இருக்கும். ஒரு ஏக்கருக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் ஊற வச்சீங்கன்னா போதும். நீங்க மருந்தே அடிக்க வேணாம், மருந்தே எந்த மருந்துமே அடிக்க வேணாம். இருநூத்தி ஐம்பது கிராம் நாலு அன்னைக்கு மருந்து அடிக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஊற வச்சு அதை கரைச்சி அடிக்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அது கிரியா ஊக்கி. நான் நான் உபயோகப்படுத்துறது சொல்றேன். பால் பெருங்காயம் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நாட்டு பெருங்காயம் எலி கும்பகோணம் கும்பகோணத்துல இருக்க எல்ஜி பெருங்காயம் தான் நான் உபயோகப்படுத்துவேன். உங்களால முடியல அப்படின்னு சொன்னா மருந்து வாங்க முடியல, இல்ல இந்த மருந்து தயார் பண்ணணும் லேட் ஆயிட்டுது, இப்ப தற்காலிகமா பூச்சியை நிறுத்தணும், நம்ம பூத்திருக்கு முரு முந்திரி கருவக்கூடாது, பூத்திருக்கு முந்திரி பிஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னா நாளன்னைக்கு மருந்து அடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா இன்னைக்கே ஊற வச்சிரு. ஏன்னா உடனே ஊறாது, எல்ஜி பெருங்காயம் உடனே ஊறாது. ரெண்டு நாள் மூணாம் நாள் எடுத்துட்டு போயிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க, ஸ்ப்ரே பண்ணி பாருங்க. நானே இந்த இப்ப இப்ப கம்பே வரைக்கிறேன் அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ளதான் மருந்து அடிக்க மாட்டேன். வெளியில என்ன பண்ணுவேன், எங்க எங்க வீட்டுல ஒரு ஆடை வச்சுக்கிட்டு இந்த பயிர் இருக்கு பாரு, பயிர் வகையில இருக்கு பாருங்க, இந்த பயிரை நட்டு விடுவோம். குத்து குத்துக்காராமணியை குத்துக்காராமணியை நட்டு நட்டு விட்டோம்னா அந்த குத்துக்காராமணியை வர்ற பூச்சி முதல்ல அதான் சாப்பிடும். அடுத்தது எல்லா இடத்துலையும் கொட்டை போட்டிருப்பேன். நம்ம வந்து கொட்டை போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம கொல்லையில பூச்சி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கொட்டை மரத்தை பார்த்தோம்னா தெரியும். கொட்டை மரத்துல ஒரு பத்து தொலை போட்டிருந்தோம்னா பூச்சி என்ற ஆயிருக்குன்னு அர்த்தம். நிறைய தழையை கடிச்சு கடிச்சிருக்கு, கொட்டை தழையை கடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம கொல்லை பூரா ரவுண்ட் பண்ணிவிட்டாங்கன்னு அர்த்தம். வேப்பந்தழை கருவி இருக்குன்னா என்ன குளம் தெரியும், கொல்லையில இந்த வேப்ப மரத்தெல்லாம் வெட்ட சொன்னாலும் இந்த இது தோட்டக்கலை இந்த இது எல்லாம் அந்த இப்ப எல்லாம் நான் கொல்லையில எல்லா எல்லா கொல்லையிலும் வேப்ப மரம் போட்டு உண்டாக்கிட்டேன். நம்ம தேடவே வேண்டிய இல்லைங்க. தேயிலை கொசு வந்திருக்கா, இல்ல வெள்ளை கொசு வந்திருக்கா, இல்ல இது சாறு உறிஞ்சும் பூச்சி வந்திருக்கான்னு நம்ம வேப்ப மரத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சுடலாங்க. வேப்ப மரத்துல மேல க கருக ஆரம்பிச்சதுன்னா தேயிலை கொசு உள்ள வந்துட்டுன்னு அர்த்தம். மண்டை மண்டையா தின்னுமே அப்படின்னு சொன்னோம்னா இது சாறு உறிஞ்சும் பூச்சி உள்ள வந்துட்டுன்னு அர்த்தம். வம்பர மரத்தை பூரா வெட்ட சொன்னா வம்பர மரத்துல இந்த வெள்ளையா ஒரு வண்டு உட்காந்துருக்கும், அதுதான் உட்காந்து முட்டை போடும். நம்ம கொல்லையில முந்திரியில முந்திரி ஒரு பூவை கொத்தா இப்படி இப்படி புடிச்சு அந்த பூவை இப்படி தட்டினா அதுல அதுல தெரியும் உனக்கு நம்ம பூச்சி என்னென்ன பூச்சி இருக்குங்கிறத நம்ம கையிலேயே தெரிஞ்சுக்கலாம். அதுவும் உனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா வேப்ப மரத்தை பாரு, இல்லைன்னா வம்பர மரத்தை பாரு. இதை பார்த்துட்டு கொல்லையை சுத்தி வந்துட்டு கொட்டை மரத்தை பாரு. கொட்டை மரத்தை பார்த்துட்டு இருந்ததுன்னா இந்த குத்துக்காராமடி போட்டிருக்காங்களா அதை பாரு. இதெல்லாம் தின்னுருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, திங்கலைன்னா நீங்க லேட்டா மருந்து அடிக்கலாம். திங்க ஆரம்பிச்சீங்கன்னா உடனே மருந்து அடிச்சு விடுங்க.
இதான் அதுல உள்ள சூஷமம். நம்ம பூச்சி என்ட்ராகிறதுக்கு இதெல்லாம் காரணம். வேப்பந்தழை கருவுச்சுன்னா தேயிலை கொசு வந்துச்சுன்னு அர்த்தம். அதனால நீங்க மிக்கவாறு இந்த மாதிரி நீங்க பண்ணுனீங்கன்னா தான் விவசாயத்தை நம்ம விவசாயமா கொண்டு போவோம். விவசாயத்துல நான் இப்ப என் கொல்லையில ரெண்டு ஏக்கர்ல எண்பது தேன் பெட்டி வச்சிருக்கேன். ஓடும் தேன் பெட்டி பத்து பெட்டி ஓடிச்சுன்னா பத்து பெட்டி இப்ப அப்புறம் அங்கங்கெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இடம் இல்லைன்னு திரும்ப என் பெட்டிக்கே வந்துடும். நான் எங்க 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 நான் வைத்தியமும் பண்றேன். அப்பம் பாட்டம் காலத்துல இருந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே தேனை தேனை அனாவசியமான விலைக்கு விற்கிறது இல்லை. அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு மேல எதுவுமே கொடுக்கறது இல்லை. இப்ப எழுநூறு ரூபாய் இப்ப வரவங்க எல்லாம் தேன் எடுக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் காசு அதிகமாக கேட்கறாங்க, பொருளாதாரம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால இப்ப எழுநூறு ரூபாய் விற்கிறேன் கிலோ. அது மாதிரி விவசாயத்துல இப்ப என் கொல்லைக்கு மேற்கால ஒரு ஒருத்தனுக்கு அறுபது சென்ட் நிலம், அவன் அரை மூட்டை கூட கொட்ட கொட்டை பொறுக்கிறது. இப்ப அறுபது சென்ட்ல அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை கொட்டை பொறுக்கிறான். காரணம் என்ன? என் தேனி தான். ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு எல்லா தேனியும் எல்லா இதுவும் விளையுதுங்க, முந்திரி விளையுதுங்க. தேனிக்கு இந்த இங்கிலீஷ் மருந்து அடிச்சா செத்து போவோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, ஒரு பத்து பர்சன்ட் சாகும். இப்ப எல்லா விவசாய விவசாயம் ஒண்ணு இது ஹெலிகாப்டர் வந்து ஒரே டயத்துல மருந்து அடிக்க போறோம் கிடையாது. தெற்கால கொள்ளக்காரன் ஒரு நாள் முதல்ல அடிப்பான், ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு மேற்கால கொள்ளக்காரன் இருப்பான். அப்ப அந்த மருந்தோட வீரியம் குறைஞ்சிருக்கும், அங்க போயிடும் தேன் எடுக்கிறதுக்கு. இவன் ஒரு பத்து நாள் கழிச்சு அடிப்பான், அப்ப அங்க போயிடும் தேன் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி சுத்தி சுத்தி மருந்து அடிச்சாலும் லேட்டா தான் அடிப்பான். அதனால தேனி செத்து பத்து பர்சன்ட் ஒரு வருஷத்துல தேனி சாவும். அது சாவறதுனால நம்ம ஒண்ணும் கெட்டு போக மாட்டோம். அது என்ன பண்றது, அடுத்தவங்க நம்ம போய் அடிக்காதறான்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால நீங்க என்ன பண்றீங்க, முடிஞ்ச வரைக்கும் தேனி தேனி வளர்க்கலாம். அதுக்கு பொறுமையும் வேணும், அதுக்கு கொஞ்சம் வேலையும். நம்ம இப்ப நான் காலையிலே எழுந்திரிக்கிறோன்னே என் பண்ணையிலேயே இருப்பேன், சுத்தி சுத்தி வருவேன். இப்ப பண்ணையிலேயே கடையெல்லாம் கட்டிட்டாங்கனால இனிமேல் நான் வீட்டுக்கே போக மாட்டேன், நான் இங்கேயே இருப்பேன். அதனால நான் செய்யறேன், உங்களை தான் செய்ய சொல்ல. தேனி தேனி பெட்டி இருந்தா இன்னும் நிறைய காய்க்கும் முந்திரி. முந்திரிக்கு தேனி தேனி பெட்டியால நிறைய பிரயோஜனம் இருக்கு. அதனால ஏகதேசம் எல்லா விவசாயிகளும் முந்திரி வச்சிருக்க விவசாயிங்க கண்டிப்பா இதை பின்பற்றுங்க. ஏதாவது சந்தேகம்னா நீ யூடியூப்லயே சேனல்லேயே போனீங்கனாலும் என் நம்பர் தெரியும், நம்பர் போட்டிருப்பேன், அவங்க அவங்க கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா என் நம்பர் வேணா சொல்றேன், அப்படியே இது பண்ணிக்கங்க. எண்பத்தி ஒன்பது நாற்பது முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு பதினாலு. சிவநடேசனார் இயற்கை விவசாய பண்ணை. சிவநடேசனார் இயற்கை விவசாய பண்ணை. நீங்க கூகுள்ல போனீங்கன்னாலே வரும். இந்த கூகுள்ல போனீங்கன்னாலே நீங்க வழி தெரியல அப்படின்னு சொன்னா, ஏதாவது டவுட்டு கண்ணு கண்ணு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குமிழியும் வீரமணி ஆர்கானிக் ஃபார்ம்னு போட்டீங்கன்னாலே வந்துடும். நீங்க அந்த இடத்துல வந்து நின்றுக்கலாம், பா பா இறங்கிக்கலாம். அது இல்லை அப்படின்னா ரோட்லயே மெயினா பட்டை நாட்டார் நகர்னு போர்டு இருக்கும். அதான் என் என் நிலம், என் என் இடம். அங்க வந்தீங்கன்னா போதும்.
விவசாயிகளுக்கு முந்திரி சம்பந்தமா ஏதாவது சந்தேகம், ஏதாவது மருந்து சம்பந்தமா ஏதாவது தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.